நாடு நிர்வாகம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டை உருவாங்கினாங்கல்ல, அதுக்கு பேர் தான் UDR. ரைட்டா? இந்த UDRல ஒரே கணக்கு தான், அரசு ரயத்து, நடுவில் எவனுக்கும் பாத்தியத்தை இருக்காது. என்னது? ஒரே மாதிரியான நில நிர்வாக முறை, எக்ஸ்க்ளூடிங் கூடலூர், எக்ஸ்க்ளூடிங் பந்தலூர் தாலுகா. இங்கே வந்து தனியாக அது ஜென்ம நிலம்னு இருக்குது, அது நான் இப்போ கவர் பண்ணல. லேட்டா ரைட்டுங்களா? நான் வச்சு UDRல எக்ஸ்க்ளூடிங் அது ஜென்ம நிலம், ஜெர்மிஷன் பேர், அது ஒரு கணக்கு. இப்போ இதில் இந்த UDR இனி ஒரே நில நிர்வாக முறையில் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி வேலை செய்கிறாங்க. இப்போ இந்திய தமிழ்நாடு முழுக்க ஒரே நில நிர்வாக முறையாக வந்துருச்சு. சரி, நில நிர்வாக முறை ஒன்றா இருக்கட்டும், லேண்ட் டென்யூர் ஒன்றா இருக்கட்டும், நில சிலபஸ் ஒன்றா இருக்கட்டும், ஆனால் அளக்கிறது கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும் ஐயா. அப்டேட்டாக அளந்துடணும். எல்லா இடத்துலையும் வந்து முக்கோணவியல் இருக்குது. என்னது? நான் முதல்ல சொன்ன பைமாஸில் இருந்தது முக்கோணவியல் இருக்குது. முக்கோணவியல் மட்டும் பத்தாதுங்க, சரிங்களா? சொல்ல வருது ட்ரையாங்கிள் வித் ஆப்செட் அப்படி சொல்லுவாங்க. என்னது? அடுத்த லெவல் அது. ஒரு முக்கோணத்தை நகராம வைக்க ஆப்செட் வைக்கணும். இது ஆப்செட் வைக்கணும். இது வந்து சர்வே டெக்னாலஜி. இது வந்து சர்வே டெக்னாலஜி. தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் பைமாஸ் இருக்கோ அதை ட்ரையாங்கிளாக பண்ணியிருக்கணும். அதெல்லாம் வெள்ளைக்காரர் SLR காலத்தை முடிஞ்சிச்சு. இனி தமிழ்நாடு முழுக்க ட்ரையாங்கிள் வித் ஆப்செட். இந்த நான் சொன்னல, ஒரு கிராமம் நாற்கரமாக நாற்கரமாக பிரிச்சுட்டா ஓரஞ்சாரம் இருக்கும், அதை முக்கோணமாக்கிடலான்ட்டு. இந்த முக்கோணத்துலேயே அந்த வளைவு இருக்குல்ல, கர்வேச்சர், கர்வேச்சரை நீங்கள் முக்கோணமாக்க முடியாது. ஒரு கர்வை ஒரு வியூவை வியா மாற்றணும், அப்பதான் அளக்க முடியும். ஒரு கர்வை நீங்கள் முக்கோணமாக்கணும்னா ஒரு யூவை வியா மாத்திரம் முக்கோணமாக்கிடுவீங்க. ஆனால் அந்த இடம் ஓரஞ்சாரம் இருக்கும், ஒரு ஆர்க்கில் நிற்கும் அது. ரைட்டுங்களா? இதெல்லாம் எங்க இதுக்கு ஒரு ஆப்செட் வைக்கணும், ஒரு 90 டிகிரி ஒரு ஆப்செட் வச்சு கண்டுபிடிப்பான். ரைட்டுங்களா? இது கணக்கில் சர்வேல நில அளவை இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த நில அளவையையும் இந்த உரிமையும் பண்ணி UDR Tamil Nadu முழுக்க பண்ணணும் அப்படின்னு சட்டம் போடுறாங்க 1972. இந்த சட்டம் போடுறப்பவே தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னா மறுநில அளவைன்னு ஒன்று நடந்தது. என்னது?
எந்தெந்த ஊர்லெல்லாம் இது போல நடக்கலையோ, ட்ரையாங்கிள் வித் ஆப்செட் நடக்கலையோ, அங்கெல்லாம் மறுநில அளவை நடந்தது. யூடிஆருக்கு முன்னாடியே இது ஒரு பக்கம் நில அளவை பண்ணிட்டு போறாங்க. minor inom ஒழிப்பு, அந்த ஒழிப்பு, இந்த ஒழிப்புலாம் நடக்கும்பொழுது நில அளவை துறையினர் அளந்துட்டு போறாங்கல்ல, அதுல மறுநில அளவைக்கு பேர் RSR. இது resurvey record, resurvey record RSR. அப்போ RSR எங்கெல்லாம் அப்போ நடக்குது? பழைய பெரியார் மாவட்டத்தில் முழுக்க நடக்குது. ஈரோடு, பெருந்துறை, பவானி இங்கெல்லாம் RSR நடக்குது. 72ல் நடந்துகிட்டு இருக்கு, ரன்னிங்ல இருக்கு. தாராபுரம், காங்கேயம் இங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால இங்கெல்லாம் UDR நடத்த வேண்டாம். இந்த RSRல வர ரெக்கார்டையே கணக்கா வச்சுக்கலாம், செலவு குறைவு. விழுப்புரம் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில், தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தாலுகாலையும் RSR மறுநில அளவை நடந்தது. 60லயே நடந்துச்சு. இது அது பிரெஞ்சு pondicherry இருந்ததுனால பிரிச்சு பண்ணணும்னா 60லயே நடந்துச்சு. சரி, அங்கே ஏற்கனவே நடத்திட்டாங்க. Offset with triangle with offset நவீன டெக்னாலஜியோட அந்த இடத்துல UDR அளவை செய்ய வேண்டாம், அளவை செய்ய வேண்டாம் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக கன்னியாகுமரியில், புதுக்கோட்டையில், கன்னியாகுமரியில் கொஞ்ச நிலங்கள் என்ன நடக்குது?
இல்லை, கூலிங் குறைக்க சொன்னாருங்க அவரு.
கன்னியாகுமரியில் கொஞ்ச நிலங்கள் கேரளாவுக்கும், கேரளாவிலிருந்து கொஞ்சம் பகுதி செங்கோட்டை போன்ற பகுதிகளெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருது. அப்போ அது ஒரு தனி ஆக்ட், மாற்று நில சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஸ்டேட் ஆக்டின் படி அங்க 60களில் சர்வே நடக்குது. அது நவீன தொழில்நுட்பத்தோடு ட்ரையாங்கிள் வித் ஆப்செட் டெக்னாலஜியோடு நடக்குது. புதுக்கோட்டை சமஸ்தானம் அங்கு சர்வே நடக்குது. இப்ப இந்த இடத்துலலாம் UDR செய்ய வேண்டாம். இந்த இடம்லாம் வந்து நல்லாவே அளந்தாச்சு. ஊட்டியில அளக்க முடியாது, அதனால அளக்க வேண்டாம். அங்க இருக்கிற 1860ல நடந்த OSRே போதுமானது, அது நடத்த வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பகுதியெல்லாம் எக்ஸ்க்ளூடு பண்ணி மீதி பகுதியில தான் UDR நடந்தது. அப்படி UDR நடந்ததுல கல்ராய மலையில் நடக்கலை. என்னது? கல்ராயன் மலையில், அதாவது கல்ராயம் ஒரு மாவட்டம் கிடையாது. கள்ளக்குறிச்சியில் ஒரு பகுதி உட்காரோம், சேலம் ஆத்தூரில் கொஞ்சம் உட்காரோம், ரெண்டு கல்ராய மலை ரெண்டு மாவட்டத்தில் உட்காரோம். அது வந்து மலை நில அளவை, என்னது? மலை நில UDR கிடையாதுங்க, மலை நில அளவை பண்ணாங்க. அங்கே ஸ்பெஷலாக ஒரு எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் போட்டு அங்கே பண்ணாங்க. ரொம்ப வருஷமாக இந்திரா காந்தி ரொம்ப சண்டை போட்டு தான் அங்கே இருக்கிற ஜாகீரை, அந்த மலையெல்லாம் ஒரு ஜாகீர் காலி பண்ண மாட்டேன்னாங்க. ரொம்ப சண்டை போட்டு தான் அந்த நிலத்தெல்லாம் அளந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி தான் அளந்தாங்க நிலம் அளக்கிறது, போக முடியாது இல்லை அப்படின்ட்டு. அப்படி செய்ததுனால அதுக்கப்புறம் அங்கேயும் UDR நடக்கலை. இந்த UDR நடக்காத பகுதிகளில் அந்த பழைய ரெக்கார்டு RSR இன்றைக்கி UDR இருக்குது. என்னது? இன்றைக்கி UDR இருக்குது. இப்போ போய் யூடிஆருக்கு முந்தைய புலப்படம் கேட்டிங்கன்னா இதே படத்தை தான் எடுத்து கொடுப்பான். என்கிட்ட சண்டை போட்டாதான் உண்டு சார், UDR இதே புலப்படம் அதுல. ஆமாய்யா உங்கள் ஊரில் நடக்கலையா, யூடிஆருக்கு அதே தான் அதுக்கும் அதே தான் சொன்னால் புரியாது. கடலூர் மாவட்டக்காரனுக்கு புரியாது. ரெண்டுத்துக்கும் ஒரே படம் தான், ஒரே அளவை தான் இருக்கும். அப்போ இந்த யூடிஆரில் மீதி இடம் நடந்துருச்சு. இந்த அளந்து இனி இப்போ இருக்கிற ரெக்கார்டு படி எந்த உரிமையும் கட்டுக்குத்தகன்னு வர முடியாது, இனாம்னு வர முடியாது, minor இனாம்னு வர முடியாது, எனக்கு சொந்தம்னு வர முடியாது. ஒரே ஒரு ஆள் வரலாம், கோயில்காரனும் மசூதிக்காரனும் கிளம்பி வரலாம், எனக்கு உரிமை இருக்குதுன்னு. அது வரைக்கும் பூசி பெருகி காங்கிரீட் போட்டாச்சு, கிளச்சிக்கிட்டு வெளியே வர வேண்டியவன். இவங்க ரெண்டு பேருக்கு தான் லிமிடேஷன் இருக்குது.
ரிலிஜியன்ஸ்.
அவங்க தான் இப்போ உடைக்கிறாங்க. UDR உடைக்கிறது யார்? UDR படி ஒருத்தங்கிட்ட உரிமை இருந்தாலும் 100 வருஷமாக வாழ்ந்தாலும் உனக்கு இடம் செல்லாது, பட்டா செல்லாது, UDR செல்லாதுன்னு யார் சொல்ல வரா? இவங்க ரெண்டு பேர் தான் இவங்க ரெண்டு பேரும் சொல்ல வராங்க.
மசூதிக்காரனும் கோயிலுக்காரன்.
இப்போ தனிப்பட்ட முறையில் யூடிஆரில் உங்களுக்கு பத்திரம் 60ல் இருக்குது, நீங்கள் எதுவுமே எழுதி கொடுக்கல, ஆனால் யூடிஆரில் வேற ஒருத்தன் பேர் வந்தால் இப்போ நீங்கள் UDR மேல்முறையீடு வழக்கு நடத்தி மாவட்ட வருவாயாளர்கிட்ட அந்த யூடிஆரை திருத்திக்கலாம். என்னது? யூடிஆரை திருத்துவதற்கான அதிகாரம், சட்ட அதிகாரம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தான் இருக்கு. யூடிஆரை திருத்துவதற்கான அதிகாரம். இந்த நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளை மூலமாக ஒரு 10 ரூபாய் இயக்கத்துக்கு UDR சம்மந்தமாக ஒரு சர்க்குலர் ரெடி பண்ணியிருந்தோம், பிரிண்ட் அவுட் மாதிரி. அது எடுத்துகிட்டு வரல. இப்போ அதுனா மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் உண்டு. இது உண்டு அந்த UDR பதிவேட்டில் பண்ணுறது. UDR 1985 உருவாக்குனதுனால அது வந்து அந்த காலத்து லெட்டர் ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் ஆனது. அந்த புத்தகத்தை பார்த்தா தெரியும், இப்போ இருக்கிற டிஜிட்டல் ப்ரெஸ் கிடையாது. அந்த காலத்தில் லெட்டர் ப்ரெஸ்ஸோட எழுத்து கம்பியெல்லாம் எடுத்து அடுக்கி அடுக்கி நம்ம பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பழைய காலத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த கம்பியால் மெட்டல்லால் எழுதின அச்சில் இருக்கும், பார்த்தா தெரியும் அந்த புக்கு. அந்த புக்கு தான் இன்னைக்கு நிலையான பதிவேடு. அதை மாற்ற முடியாது, அது நிலையான பதிவேடு. அது மேலே தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா டிரான்சாக்ஷனும்.
ரைட்டுங்களா? இப்போ ஈஸி பார்க்குறீங்க, பத்திரம் பார்க்குறீங்க, ஆனால் UDR மட்டும் பார்க்குறது இல்லை. நிலையான பதிவேட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியணும். நிலையான பதிவேட்டில் ராமசாமி இருக்கும், நீங்கள் குப்புசாமி கிட்ட கரையை வாங்கியிருப்பீங்க. அப்போ குப்புசாமி ராமசாமியோட பையனாக இருக்கணும். லிங்கே உக்காரல அப்படின்னா அது செல்லாது, குழப்பத்தை உருவாக்கும். இப்போ தமிழ்நாடு முழுக்க 90க்கு அப்புறம் வருவாய்த்துறை அதிகாரிகள் இதை ரெக்கார்டே பண்ணக்கூடாதுப்பா. வருவாய்த்துறை அதிகாரி.